இல்லை எனக்கு நிஜமா என்ன சொல்றதே தெரியல இது நான் எதிர்பார்க்காத ஒரு ரெஸ்பான்ஸ் ஆகிருக்கு இத்தனை பேர் நீங்கள் எல்லோரும் அதுவும் சீனியர்ஸ் எத் எவ்வளோ சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வந்து இப்படி வாழ்த்து சொல்றது ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்குது நான் இவ்வளோ எதிர்பார்த்து சாரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன் பட் ஏன்னா என்ன கடந்த பதினஞ்சு வருஷமாக விழுந்து விழுந்து காமெடி பண்ணுறேன் ஏய் நல்லா இருக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க பட் அந்த தாய்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணும்போது எந்த அளவுக்கு நிறைய ஜென்ஸ்லாம் கூட சொன்னாங்க அழ வந்தது அப்படின்ட்டு ஸோ அது ஒரு பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன் கங்க்ராஜுலேஷன்ஸ் இவர் தான் ப்ரொடியூசர் அண்ட் ரைட்டர் மிஸ்டர் கவி பிரசாத் காபி ப்ரொடக்ஷன்ஸ் டைரக்டர் தாமஸ் செபாஸ்டின் நாளைக்கு வில் ஜாயின் அஸ் இந்த தியேட்டர்ஸ் ஸோ எங்கள் படத்தை இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு முழுமையாக உட்காந்து பார்த்து கிளைமேக்ஸையும் ரசித்ததுக்கு முக்கியமாக பர்ஸ்னலாக என்கிட்ட வந்து ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்குன்னு சொல்லி அது அதோடைய நுணுக்கங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்குது ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ ஷிலால் அவரும் ஒர்க் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு இதில் ஏன்னா அது ஒரு முக்கியமான கதாபாத்திரம்னு நினைக்கிறேன் அந்த லொக்கேஷன் அண்ட் சினிமோட்டோகிராஃபி இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அண்ட் சீனியர் ஆக்டர்ஸோடு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடச்சிது இது ரொம்ப பொறுப்பு அதிகமாக மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது இந்த படத்தின் மூலமா எப்போ வருவேன் அப்படி நின்று ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவேன் இப்போ என்ன சென்டர் ஆகிட்டீங்க எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல ஆக்சுவலா தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி ஆமா ரொம்ப முன்னாடி பிஃபோர் காஞ்சனாலாம் நிறைய சீரியஸ் பண்ணியிருக்கேன் டெலிவிஷன்லேயும் பண்ணியிருக்கேன் படங்கள்லேயும் பண்ணியிருக்கேன் பட் அதுதான் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக பார்த்தா ஆ ஓ அந்த மாதிரி தான் நிறைய ஸோ கவி வந்து அந்த ஸ்டோரி சொல்லும் போதே வந்து எனக்கு இந்த ஸ்டேஜில் நான் அதுக்கு பொருத்தமாக இருப்பேனா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது நான் நிறைய காமெடி தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதும் சொன்னேன் அப்போது அவர் சொன்னார் அந்த மாதிரி ஒரு இமேஜோடு தான் எனக்கு வேணும் பிகாஸ் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடாது இந்த கேரக்டர் இப்படி இவ்வளோ இன்டென்ஸ் இவ்வளோ டெப்த் இந்த இந்த கதாபாத்திரத்துக்கு பின்னாடி இருக்குன்றது ஃபர்ஸ்ட் ஆஃபில் கூட யாரும் ப்ரெடிக்ட் பண்ணாமல் இருந்தால் எனக்கு அது பெட்டர் ஒரு ரைட்டராக எனக்கு அது பெட்டர் அப்படின்னு சொன்னார் ஸோ அவர் அவரை நம்பி நான் இந்த கேரக்டர் பண்ணேன் என்னோட தாய்மை அப்படின்னா நீ இன்னும் ரெண்டு லைன் பேசினாலே என் கண்ணை தண்ணி வந்துடும் ஸோ அந் அந்த ஒரு மத ஹுட் அப்படிங்கிறது ஐ திங்க் நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் ஒரு நம்ம ஒரு தாயாக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் இல்லை நம்ம இருந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் எஸ் இவ்வளோன்ட்டு இல்லை இவ்வளோ காப்பாது ஸோ நான் என்னுடைய தாய்கிட்ட இருந்தும் அந்த தாய்மையை அனுபவிச்சிருக்கேன் நான் ஒரு தாயாகவும் அனுபவிச்சிருக்கேன் ஸோ இட்ஸ் அ வெரி ஸ்பெஷல் இமோஷன் ஃபார் எவ்ரிபடி எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இமோஷன் ஸோ அதை பேஸ் பண்ணி அதை ரொம்ப அதிகமான ஒரு ட்ராமா லெவலுக்கும் கொண்டு போகாமல் ரொம்ப யதார்த்தமாக எழுத்து வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக இருந்தது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த இமோஷனை எவ்வளோ எவ்வளோ டீப்பான ஒரு இமோஷனை எவ்வளோ ரியலிஸ்டிக்காக சொல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த படம் ஸோ நிறைய இடத்துல எனக்கு டச்சிங்காக இருந்தது நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு ஒரு சீன் வந்து ஸ்பாய்லராக இருக்கும் பரவாயில்ல அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற அந்த சீன் நான் ரொம்ப நான் பர்சனலாக ரொம்ப படக்opianமாம incarcerated ிட pled்டதேன் மthirdlings Crisp செய்யர்களrowd� Carbonμηாயிரு ஊ solvent stiffness alredorem அவிற்hale தேற்கு முத அந்த குழந்தையோட canonicalitus அந்த சேர்சியாatinya வைக்கிற சீன் சின்ன சீன் தான் roughsche mend ஒரு Careful ஒரு replied significa எடுத்த சீன் பட் எனக்கு அது ரொம்ப ஃபீல் ஆச்சு அந்த சீன் эксп மேம் Patrol8�LA வந்து champ insistsprem stagequer sem holder 돼prises Grandma sandy anda你要 disappbus eth tampoco irresponsible இந்த கேள்விக்கு இவர் அப்புறம் தோ அவர் அவங்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க ஏன்னா நான் ஒரு தடவை தான் நடித்தேன் ஸோ அது எப்போ எங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க ஆ சாரி ஆ எப்போ எங்கே ரிலீஸ் பண்ணுறாங்கன்றது ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் இவங்களுடைய டிபார்ட்மெண்ட் அதுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் ஆக்சுவலாக சம்மந்தமே இல்லை நீங்கள் தான் சொல்கிறீங்களா ரைட் இதுக்கு அவர் அப்புறமா பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு விடாதீங்க அவர்கிட்ட பதில் வாங்கி சாருக்கும் கண் கலங்குச்சு ஆனால் அவர் தான் தெரியுமே அந்த பி ஸ்ட்ராங்ல அப்படி கண் கலங்காத மாதிரி வந்து அப்படின்னு ஸோ அவருக்கும் ரொம்ப பிடிச்சது ஹி ஆல்சோ செட் உங்களில் நிறைய பேர் சொன்ன மாதிரி என் கரியரில் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னாங்க அவள் ஒரே அழை நான் அழுதுன்னா அவ்வளோ அழுவாள் நான் ஆள் அவ ஆள் அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது இட் டுக் மீ சம் டைம் கொஞ்சம் நான் தான் நினச்சி பார்க் பா பார்த்துட்டு இருந்தேன் பட் அட் ஒன் பாயிண்ட் அதான் அந்த சீனில் தான் எனக்கு அது ரொம்ப டச் ஆச்சு அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற சீனில் இருந்து கொஞ்சம் எந்த அம்மா இல்லை அந்த அம்மாவை குறிச்சிருக்கூடாதுன்னா நாங்கள் அம் ஆணை வச்சுருக்கோம் எது எது எல்லாரும் எல்லா பெண்களுமே அம்மா தான் ஆ அம் ஆ ஆ இல்ல சரி ஓகே இந்த இது தமிழாக்கம் ஆமாம் ஆமாம் ஸோ இதுக்கு ரிலேட் பண்ணி நீங்கள்லாம் எழுதுகிற அந்த ஒரு ஃபீட்பேக்கில் ஆடியன்ஸ் வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது ஏன்னா பத்திரிக்கையில் வந்து எளிதாக ஒரு ஒரு திரைப்படத்தை வந்து சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க உண்மையிலேயே ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து அதில் கேட்சியாக இருந்திருக்கும் அது கமர்ஷியல் ஆஸ்பெக்டாக இருக்கலாம் இல்லை ஒரு இமோஷனல் ஆஸ்பெக்டாக இருக்கலாம் இல்லை பிரம்மாண்டமாக இருக்கலாம் ஏதோ ஒன்று அவங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும்போது ரிலேட் ஆகும்போது தான் இந்த படம்

அது அதுவும் ப்ரோ ப்ரொடியூசர்ஸ் அவங்க டைரக்டர்ஸ் தான் டிசைட் பண்ணும் ஏன்னா என்ன ஆஃபர்ஸ் வருதோ என்ன ஆஃபர்ஸ் வருதோ அதில் நான் எனக்கு உகந்ததாக நான் சூஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ அப்புறமா இந்த மாதிரியும் கதாபாத்திரங்கள் வரும்னு எதிர்பார்க்குறேன் அதுக்காக காமெடி விட்டுற மாட்டேன் இதுவும் பண்ணுவேன் அதுவும் பண்ண சார் ஆஹ் இருக்கா தெரியல சார் நீங்க சொன்ன ரெண்டு விஷயம் ரொம்ப முரணா இருக்கு மலையாள ஆர்டிஸ்ட யார் நம்ம மிஞ்சிருது ஏன்னா அவங்க ரொம்ப எதார்த்தம் எல்லாருமே ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க அப்போ நம்ம கொஞ்சம் அதிகமாக நடிச்சிட்டோம்னா கூட நம்ம தனியாக தெரியும் ஸோ அது கொஞ்சம் மனசில் இருந்தது ஒர்க் பண்ணும்போது அண்டு சேத்தன் சார் தான் காரணமான இதெல்லாம் உங்களுக்கு அராஜம் இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் இண்டஸ்ட்ரிக்கு ஒன்றா தான் வந்தோம் ஸோ அவர் நல்லா நடித்தா போய் கேட்குறீங்களா அவங்களால தான் தான் நீங்கள் நல்லா நடிக்கிறீங்களா என் பொண்ணை கேட்டால் கூட பரவாயில்ல என்ன போய் சேத்தன் சாரா

பொறுமையாக ரோல் பண்ணிட்டு அப்படியே வெயிட் பண்ணுவோம் அந்த குழந்தை ஏன்னா குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணி நம்ம வந்து ஷூட் பண்ண முடியாது ஸோ அது பாட்டுக்கு எப்போ எந்திரிக்கதோ எப்போ தூங்குதோ அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துட்டு இருந்தோம் எங்களுக்கு ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக ஒரு ஒரு சில சமயங்களில் வந்து அந்த குழந்தை தூக்கத்திலேயே சிரித்தா ஸோ அது வந்து ப்ளஸ்ஸாக அமைஞ்சது மலையாளம் வர்ஷன் தமிழ் நம்ம தாய்மொழியில பாக்குறது வேற ஒரு ஃபீலிங் தானே தாய் பத்தின படம் நம்ம தாய்மொழியில பாக்குறது ஒரு ஒரு தனி ஃபீலிங் அண்ட் அந்த விஷுவல்ஸ் வந்து நம்ம அந்த விஷுவல்ஸ் இதில் அனீஷ் லால் வந்து அவருடைய சினிமோட்டோகிராஃபி அண்ட் அந்த கேரளாவுடைய அந்த விஷுவல்ஸ் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும் இன்னும் கனெக்ட் ஆகும்ன்றது என்னுடைய நம்பிக்கை காமெடியாகவும் ஒரு ஜானர் பண்ணிட்டு சீரியஸாகவும் ஒரு ஜானர் பண்ணிட்டு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும் கம்ஃபர்டபுள்னா ரெண்டுமே பிடிச்சிருக்கு அப்படி சொல்லலாம் கம்ஃபர்ட்ன்றது இல்லை ரெண்டுமே பிடிக்கும் ரெண்டுலையுமே ஒர்க் பண்ணணும் அப்படின்றது எது கஷ்டம்னா அது நல்ல எழுத்து இருந்தால் எதுவுமே கஷ்டம் இல்லை சார் எழுத்து வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து ஆழமாகவும் இல்லை ஃபன்னியாகவும் நகைச்சுவையாகவும் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அது வந்து வரப்பிரசாதம் ஸோ எழுத்து வந்து எங்கேயாவது இல்லை அப்படின்ற பட்சத்துல எந்த படமா இருந்தாலும் ஒரு கஷ்டம்தான் ஸோ வி ஹாவ் அ வெரி குட் ரைட்டர் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதை சொல்லும் போதே அந்த ஆழ ஆள் ஆழ் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது ஸோ கண்டுபிடிக்கிற அளவுக்கு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி ஒண்ணு அது வந்து பேன் பண்ணிட்டாங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிருக்காங்க ரிலேட்டிவ்ஸ் mm -hmm.

இது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லை இது வந்து இட்ஸ் அ வெரி வெரி இட்ஸ் ஈவன் ஹார்ட் டு டெல் லேக் ஸோ வென் இட் வென் இட் பிகம்ஸ் எ பிஸ்னஸ் ஆல் சார்ட்ஸ் ஆஃப் க்ரைம் ஆர் யூனோ பேட் திங்ஸ் அசோசியேட் வித் த பிஸ்னஸ் கேன் ஹாப்பன் அண்ட் வாட் யூ ஆர் ஷோன் இன் திஸ் மூவிஸ் ஒன் எக்ஸாம்பிள் இஃப் தெர்ஸ் எ ப்ராப்ளம் வித் த சைல்டு யூனோ தே கேன் சிம்ப்ளி அபேண்டன் தி சைல்டு

நேஷனல் அவார்ட் வின் பண்ணியிருக்காரு ரஞ்சித் அம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு முதல் தடவை கெட் அப் டெஸ்ட்டுக்கு அவர் வீட்டுக்கு வந்து டைரக்டர் கவி எல்லாரும் சேர்ந்து எப்படி இந்த நேச்சுரலாக அமினியம்மாவை காட்டலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணாங்க அப்படியா இதுக்கு நான் என்ன சொல்ல அப்படின்னு எனக்கு தெரியும் ரொம்ப ஸ்போயில் விடாதேன் ஆ தியேட்டர் எவ்வளோ வந்து இப்போ சென்ஸ் சார் தியேட்டர் எவ்வளோ தியேட்டர் ஒரு தேர்ட்டி தேட்டர் சார் தமிழ்நாடு ரொம்ப உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க பர்சனலா வந்து எனக்கு என்கரேஜிங்கா சொன்னதுக்கும் ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ சோ மச் ஃபார் கம்மிங் டுடே தேங்க்ஸ் முழு டீம் சார்பா டைரக்டர் சார்பா ரைட்டர் சார்பா ப்ரொடியூசர் அண்ட் ரைட்டர் சார்பா எங்கள் மொத்த டீம் சார்பாக உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் ஒரு நாலு பேர் மட்டும் கிளைமேக்ஸ் பார்க்காம வெளில இருந்தாங்க நான் வரும்போது வெளில சுத்திட்டு இருந்தாங்க அந்த நாலு பேருக்கு மட்டும் ஒரு ரிக்வஸ்ட் நாளைக்கு கொஞ்சம் கிளைமேக்ஸ் வரைக்கும் படத்தை பார்த்து தேங்க்யூ ஸோ மச்